ஐயா, எனக்கு இந்த அதான் நான் சொல்ல பாருங்க, இந்த கூடுகையிலே 70 போதகர்கள் மெசேஜ் கொடுத்துருக்குறாங்க. ஆனா இதுக்கு நான் முகத்தை பார்த்தது கிடையாது. இப்ப இதுல மெசேஜ் கொடுத்த ஐயா வெளியே இருக்கிறாரு, உங்களுக்கு தான் தெரியும். அவன் கூட்டம் வந்து முன்னாடி வச்சிருந்தோம், உட்கார வச்சிருந்தோம். எனக்கு உண்மையிலுமே தெரியல. ஐயா தயவு செய்து ஐயா முன்னாடி வந்துருங்க ஐயா. ராஜன் ஐயா, நான் உங்களை அறியல, அதனால எனக்கு தெரியல. வாய்ஸ் மட்டும் தான் கேட்டிருக்கிறேன். ஐயா கூட்டம். ஆவியானவரே சோதரம் சோதரம் சோதரம். கர்த்தரா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஏன் கர்த்தர் நல்லவர்னு சொல்லுங்கன்னா, என் தாயார் சொல்லுவாங்க, 2006ல ஒரு சின்ன சாட்சி சொல்லுவாங்க. தாயார் சொன்னாங்க, 2006ல ஞானஸ்தானம் எடுப்பா அப்படின்னாங்க. நான் எடுக்க மாட்டேன்னு சொன்னேன். ஏன்டா டேய், உலகத்தாரையே நீ அங்கே சின்ன வயசுலேருந்து வர, சின்ன வயசுலேருந்து போற, ஆனாலும் நீ சொல்லாம இந்த வார்த்தையை. இல்லை இல்லை, ஏசப்பா என்னோட பேசணும், ஏசப்பா என்னோட பேசணும், ஏசப்பா என்னோட பேசணும்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். எப்படி பேசுவாரு? இப்போ நான் வந்து உங்களோட பேசுறேன் இல்லையா, அது மாரி என்னோட பேசணும்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை தெரியாம சொல்லிட்டேன். ஆனா ஆண்டவர் பார்த்தீங்கன்னா இந்த சொன்ன வார்த்தையை என் பிள்ளை வந்து இதை கேட்டாங்க, அவரோட பேசி ஆகணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த வேலை கிடைக்காதுன்னு சொன்னாங்க. ஒரு உயிர் போய் அந்த வேலை கிடைக்குது. நான் ரயில்வேல ஒர்க் பண்றேன், அதான் ரயில்வே எம்ப்ளாய் கிறிஸ்டின் ஃபெலோஷிப். ஒரு உயிர் போய் இந்த வேலை கிடைக்குதுன்னு அந்த உயிர் என்ற வேலை போய் கிடைக்குதுன்னு சொன்னவொடனே ஆண்டவரே, எங்கள் தாய் சொன்னாங்க, நான் 7 மாசத்துல பிறந்தேன். 7 மாசத்துல பிறந்தனால என்னுடைய பெயர் இயற்கை வென்றான்னு என் தகப்பனார் வச்சார். இயற்கையே வென்றுட்டு. ஆனால் பார்த்தா இயற்கையை வெல்ல முடியல. ஏன் இயற்கையை வெல்ல முடியல? ஆனால் வந்து ஆண்டவர் அவரோடு இணைஞ்சா எதையும் வெல்லலாம். அவரோடு இணைஞ்சு செயல்படும் போது இயற்கையை எல்லாத்தையும் வெல்லலாம்னு சொல்லிட்டு ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார். பார்த்தீங்கன்னா இந்த பிரேயர் ஃபெலோஷிப்பில் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இடத்துல நின்று நான் பேசுறது கூட தகுதி இல்லாமல் இருந்தேன். ஆனால் இந்த கான்ஃபரன்ஸ் பிரேயர் தான் என்னை தகுதியாக இங்கே நிற்க வச்சிருக்கேன். எதுக்கு சொல்றேன், இந்த கான்ஃபரன்ஸ் கால் இணைஞ்சு ஒவ்வொரு நாளும் 6:45லேருந்து 7:45 வரை நாங்கள் ஜெபிக்கும் போது ஒவ்வொரு காரியங்களுக்கும் தேசத்துக்காகவும் நம்ம உற்றார் உறவினருக்காகவும் பக்கத்து வீட்டு எல்லாருக்காகவும் நம்ம விடாம ஒரு ஜெப குறிப்பு கொடுத்தா போதும். அந்த ஜெப குறிப்பு நிறைவேற்ற வரையும் நம்ம ஜெபிப்போம். ஏன்னா அந்த காரியங்கள் நிறைய நடக்குது. என்னுடைய விஷயம் என்னுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அப்படிதான் நடக்கும். ஆண்டவர் கேட்கற, நான் எது கேட்கறோம் ஆண்டவர் இல்லைன்னு சொன்னதே இல்லை. உங்களுக்கும் அதை செய்வார், நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் கேட்டு பாருங்க, கண்டிப்பா செய்வார். அதிகாலையில எனக்கு 2016ல திருமணம் நடந்தது. எனக்கு வந்து மாமா பொண்ணு தான் நாங்கள் கல்யாணம் பண்ணினேன், அம்மாவோட தம்பி பொண்ணு. ஆனாலும் வந்து நாங்கள் ஒன்று கூடி நாங்கள் ஜெபிக்கும் போது பார்த்தீங்கன்னா எங்களை எவ்வளோ டாக்டர்களை பார்த்தோம், எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். ஆனால் வந்து குழந்தை இல்லாமல் இருந்தது. ஆனால் அதிகாலை எழுந்து ஆண்டவர் நோக்கி கூப்பிடும் போது டாக்டர்கள் பார்த்து ட்ரீட்மெண்ட் பார்க்க சொல்ல கூட அந்த குழந்தை இல்லாமல் இருந்தது. ஆனால் ஆண்டவர் நோக்கி பார்க்க சொன்ன ஆண்டவர் கொடுத்த ஒரு கர்ப்பத்தின் கனி தான் எங்கள் கூடா காட்டுறேன். அது மட்டும் இல்லை, இந்த கான்ஃபரன்ஸ்ல ஜெபிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரிக்கு, இந்த சகோதரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கான்ஃபரன்ஸ் கால இணைஞ்சு அவங்க வந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்வின்ஸ் குழந்தை பிறந்திருக்கு. அவங்களுக்கும் வந்து 12 வருடமா குழந்தை இல்லாமல் இருக்குது. அது போல மட்டும் திருமணம் ஆகாதவங்களுக்கு நாங்கள் ஜெபிச்சோம், திருமணம் ஆயிருக்கு சகோதரிக்கு. அது போல நிறைய காரியங்கள் சொல்ல போனால் ஏராளமான காரியம் நிறைய இருக்குது. இந்த ஜெப பார்த்தீங்கன்னா சங்கீதம் 128, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளை நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். நம்ம பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது தான் எல்லாமே நடக்கும். கர்த்தருக்கு பயப்படலைன்னு வச்சுக்கோங்க, எதுவுமே நடக்காது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் சங்கீதம் அதே 128 சங்கீதம் 5, கர்த்தர் உங்களை சீயோனிலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேம் வாழ்வை காண்பாய், எருசலேமின் வாழ்வை காண்பாய். நம்ம அவர் நோக்கி போகும்போது, நம்ம ஜெபிக்கும் போது, துதிக்கும் போது பார்த்தோம்னா அவருடைய மகிமை நம்ம காணலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த அடியை சாட்சியாக நிறுத்தி கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆமென்.
ஆமென், ஆமென். சூப்பர். நன்றி, நன்றி. லாஸ்ட் லாஸ்ட். லாஸ்ட்.